எல்லாத்தையும் சேர்த்து ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை தந்திருக்க வருக வருக என அழைப்பு கொடுத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அநீதியை எதிர்த்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தமிழ் மக்களுக்கான ஆர்ப்பாட்டம். விவரம் இல்லா மந்திரி, எங்கள் நிதி மந்திரி. காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், மோடி அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
இந்தியாவிலே நடந்த பட்ஜெட்டிலே தமிழகம் மிகவும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அவர்களுக்கு நிதி ஒதுக்கிய இந்தியா கூட்டணியை சுத்தமாக புறக்கணித்தது, நாட்டு மக்களை புறக்கணி. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் சரியான நேரத்தில் சரியான பாதையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்று மோடி அரசுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன்.
எங்களுடைய அன்பு தலைவர் திருவன் அவர்களே, இந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை மிகவும் துல்லியமாக சீக்கிரமாக நடத்தி நம்முடைய இந்த மேட்டுப்பாளையம் பகுதியில் மிகவும் மிகவும் அருமை
இருக்கின்ற மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர் அவர்களே, மாவட்ட வட்டார நகர சார்பு அமைப்பினுடைய தலைவர்களே, நிர்வாகிகளே, மத்திய அரசினுடைய பட்ஜெட் தமிழகத்திற்கு மட்டுமல்ல, யாரெல்லாம் அவர்களை புறக்கணித்தார்களோ அவர்களை இந்த மத்திய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தேர்தலில் புறக்கணித்த மாநிலங்களை புறக்கணித்திருக்கு என்று சொன்னால், இந்த கோவை மாவட்டத்திற்கு பல முறை பிரதம மந்திரி மோடி டெல்லியிலிருந்து வருகை தந்து ஓட்டு கேட்டு சென்ற மோடி அவர்கள் வருகை தந்து மக்களை சந்தித்து சென்றார் என்று சொன்னால், இந்த கோவை மாவட்டத்திற்கு, இந்த தமிழ்நாட்டிற்கு எந்த விதமான நிதியும் ஒதுக்கவில்லை. செயல்பாட்டுக்குண்டான அறிக்கை கூட இந்த தமிழ்நாட்டிற்கென்று மத்திய அரசு அறிவிக்கவில்லை என்று சொன்னால், இந்த ஆந்திரா மாநிலத்திற்கும் பீகாருக்கு மட்டும் நிதி வாரி வழங்கியிருக்கின்றார்கள்.
மாவட்ட நிர்வாகிகள் மரியாதைக்குரிய ராஜ் அவர்களே, நகர்மன்ற உறுப்பினர் வனிதா புருஷோத்தமன் அவர்களே, வனிதா குணசேகர் அவர்களே, இனத்திற்காக, ஒரு மொழிக்காக, ஒரு மதத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கைகள் இன்று இந்த தேசத்தில் ஒரு மாநிலத்தை ஒதுக்குவதற்குண்டான நிலையை எடுத்திருக்கிறார்கள் என்பது மிகவும் ஆபத்துக்குரியதாக பார்க்கப்படுகிறது. இந்த நாடு ஒன்றுபட்ட நாடு. இந்த நிதிநிலை அறிக்கை தொடருமேயானால் இதனுடைய ஆட்சி தொடர்பு இருக்கின்றது. 7 ஆண்டுகளில் 20 கோடி ரூபாய் மத்திய அரசு ஒதுக்கி இருக்கின்றது. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் உலக அளவிலான செஸ் போட்டியும் உலக அளவிலான டென்னிஸ் போட்டியும் இன்னும் பல்வேறு விளையாட்டுகளை தமிழ்நாடு உலக அளவில் நடக்கும் ஒரு விளையாட்டு வீரர். இந்த விளையாட்டுக்குள் எவ்வளவு அரசியல் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். விளையாட்டுத்துறை மிகவும் பின்தங்கி சென்று கொண்டிருக்கின்றது. இளைஞர்களுக்குடைய வடிகாலாக திறமையை வளர்த்துக் கொள்கின்ற, அறிவை வளர்த்துக் கொள்கின்ற துறையும் வஞ்சிக்கப்படுகிறது. தமிழகம் ஒவ்வொரு துறையும் வஞ்சிக்கப்படுகிறது. தாழ்த்தப்பட்ட மக்களுடைய துறைகள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்களுக்கு அனைவருக்கும் இந்த நாடு தர வேண்டிய அரசியல் சட்டப்படி தர வேண்டிய உரிமைகளை கூட பாரதிய ஜனதா கட்சி அரசை வன்மையாக காங்கிரஸ் கட்சி கண்டிக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அறிவிப்பின் அடிப்படையில் நேற்று மாலை அறிவித்த அறிவிப்பு சிறப்பாளராக வருகிறது.
இந்த பட்ஜெட்டில் தமிழகம் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 5 வருடம் நாம் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. அடுத்த வருடமோ இல்லை அடுத்த மறு வருடமோ ஒரு பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. அதிலே தமிழகம் அதனுடைய பங்கை நிச்சயமாக முழு அளவில் பெற்று தமிழக மக்களுக்கு இவர்கள் வஞ்சிப்பதற்கு பழிவாங்கி தமிழக மக்களை மேம்படுத்துவோம் என்ற உறுதிமொழியை நாம் எடுக்கின்றோம். பிரதமர் அமர்ந்திருக்கின்றார் நிதிஷ்குமார்.
உள்ள நிக்க சொல்றாரு. உள்ள நிக்க சொல்றாரு.
அந்த வழியே போகும்போது ஏதோ ஒரு ஷாக் அடித்தவர் போல எழுந்து நின்று அவருக்கு வணக்கம் போடுகிறார். வணக்கம் போடக்கூடிய தருணம் வெகு தொலைவில் இல்லை. ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக அமர வெகு நாள் பிடிக்காது. நிச்சயமாக போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்ற சூழ்நிலையை உணர்த்தி மறந்துட்டேன். நம்ம எங்களுடைய மாவட்டத்தின் பொறுப்பாளர் இருக்காரு, அவரும் இருக்காரு. தயவு செஞ்சு நாம் இன்னிலிருந்து நாம் பாருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சில இடத்துல 40-50 பேர் நின்றாங்க, இங்கே 200 பேருக்கு மேல் நிற்கிறீங்க. இந்த எழுச்சி எல்லா இடத்துலையும் வரணும். நாம வரும்போது ஒவ்வொரு ஆள் கூட்டி வந்தா கூட போதும், இது 500 பேர் ஆயிரும்.
இவருக்கு நான் பொறுப்பாளராக இருந்திருக்கேன் ஒரு டைம். இருக்கு, வாங்கிக்கலாம்
தயவு செஞ்சு இன்று முதல் நமது காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சிக்கு அமரும் வரை நாம் எல்லாம் போராடுவோம் என்ற உறுதிமொழி எடுத்து இந்த வாய்ப்புக்கு, அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். ஆ, எனக்கு தெரியும் 20 வருஷம்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
கட்சியின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், பட்ஜெட் போட அனுமதியா?
பட்ஜெட் போட அனுமதியா? விவரமில்லா மந்திரி, விவரமில்லா மந்திரி, எங்கள் நிதி மந்திரி, நிதியமைச்சர் பதவியை விட்டு எந்திரி. பீகார் ஆந்திராவுக்கு பல கோடி, பீகார் ஆந்திராவுக்கு பல கோடி, தமிழ்நாட்டுக்கு தெருக்கோடி. மந்திரி சபையை காப்பாற்ற பட்ஜெட் விலை பேசியாச்சு, பட்ஜெட் விலை பேசி வித்தாச்சு. கொத்தடிமை, கொத்தடிமை, மோடி மந்திரி சபை கொத்தடிமை, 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 மோடி மந்திரி சபை கொத்தடிமை, RSS அமைப்புக்கு கொத்தடிமை. நடவடிக்கை தொடர்ந்தால் இந்தியாவில் புரட்சி வெடிக்கும். நிறுத்திவிடு, நிறுத்திவிடு, பாரபட்ச செயலை நிறுத்திவிடு. காத்திடுவோம், காத்திடுவோம், ஜனநாயகத்தை காத்திடுவோம், ஜனநாயகத்தை காத்திடுவோம். போராடுவோம், போராடுவோம், சர்வாதிகாரர்களை எதிர்த்து போராடுவோம், சர்வாதிகாரர்களை எதிர்த்து போராடுவோம். வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், ஜனநாயக பாதையில் வெற்றி பெறுவோம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மகாத்மா காந்தி புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பெருந்தலைவர் காமராஜர் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, ஜவஹர்லால் நேரு புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, இரும்பு மனிதன் பட்டேல் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அன்னை இந்திராவின் புகழ் வாழ்கவே. காங்கிரஸ் கட்சி வளர்கவே, காங்கிரஸ் கட்சி வளர்கவே, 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 ராகுலின் செயல்பாடு வளர்கவே, ராகுலின் செயல்பாடு வளர்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அன்னை சோனியா காந்தி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அன்னை சோனியா காந்தி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, ராஜீவ் காந்தியின் புகழ் வாழ்கவே! ராஜீவ் காந்தியின் புகழ் வாழ்கவே! அகில இந்திய தலைவர் கார்கே புகழ் வாழ்க! கார்கே வாழ்க! அகில இந்திய தலைவர் கார்கே வாழ்க! அகில இந்திய தலைவர் கார்கே! தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை! தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை! தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை! வந்தே மாதரம்! வந்தே மாதரம்! வந்தே மாதரம்!